பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன புள்ள மருதாணி, மாமியார் கூட ஏதோ சத்தமா பேசிக்கிட்டு இருந்த, என்னத்த அவங்களுக்கு புரிய வச்சுக்கிட்டு இருந்த?
ம் ம் அப்படியே புரிய வச்சுட்டாலும் நீங்க வேறக்கா.
அட, எதுக்கு இப்படி அழுத்துக்கிற?
சலிப்பா இருக்குக்கா. ஒரு விஷயத்த ஒரு தடவை ரெண்டு தடவை சொன்னா பரவாயில்ல, ஓராயிரம் தடவை சொன்னா சலிப்பு வருமா வராதா சொல்லுங்க? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இதுதான் முறை, இப்படிதான் செய்யணும்னு முரண்டு பிடிச்சிட்டு இருக்காங்கக்கா. இன்னைய காலகட்டத்துல இதெல்லாம் சாத்தியப்படுமா சொல்லுங்க?
மருதாணி, அமைதி அமைதி. எதுக்கு இப்படி பொங்கி பிரவாகமா ஓடுற? நீ சொல்றதுலயும் நியாயம் இருக்கு புள்ள. அவங்க அதான் உன் மாமியார் சொல்றதுலயும் நியாயம் இருக்கும் புள்ள.
அட என்னக்கா இப்படி பேசுறீங்க? போங்கக்கா.
அது சரி, எங்கிட்டு போக?
குழம்புக்கு காய் வெங்காயம் வெட்டுறதுல இருந்து கல்யாணத்துக்கு சீர் கொடுக்கற வரைக்கும் இதுதான் முறை இதுதான் முறைன்னு முறப்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லா நேரத்துலயும் முறைப்படியே செய்ய முடியுமா சொல்லுங்க?
முடியாதுதான். நீ சொல்றதும் சரிதான் மருதாணி. வாழ்க்கையில பல விஷயங்களுக்கு முறைப்படி செய்யணும்னு ஒரு வழிய வரமுறையா வச்சிருக்காங்க. அதை நாம தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டா வர இடர்பாடுகள் குறைச்சல் நமக்கு. ஆனா பலன்களோ பல விதத்திலயும் அதிகமா இருக்கும்.
அட என்னக்கா பட்டுன்னு இப்படி சொல்லிப்புட்டீங்க?
எப்பவும் எதையும் நாம தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சா திருத்தமா செய்யலாம். யாரும் நம்ம திருத்தாமலும் செய்யலாம். இதை ஒத்துக்கிறியா நீ?
கண்டிப்பாக்கா.
சரி சரி, இந்த பதிவை கேளு.
அட இது என்ன புது விஷயம்?
புது விஷயம் இல்ல புள்ள, கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். பொறுப்பார்ந்த மீன்பிடி முறைகள் பற்றி பொன்னேரி Dr.M.G.R மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் ரா வேல்முருகன் அவங்க விவரங்களை சொல்லியிருக்காங்க. முதல்ல அதை கேளு.
அன்றாட வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நடைமுறைகளை சொல்லிகிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்பான்சிபிளாக இருந்தால் தான் வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷனை வந்து ஒரு நல்ல வழி பாதையில் கொண்டு போக முடியுன்றதில் இருக்குது. குறிப்பாக அந்த மீன்பிடி தொழில், மீன் வளம் அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய பங்காற்றுக்குது. கடற்கரை நீளத்தை வந்து பார்த்திங்கன்னா குஜராத் முதல் இடத்துலையும் தமிழ்நாடு வந்து இரண்டாவது இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா அதிக கடற்கரை நீளம் கொண்ட ஒரு மாநிலம். கடந்த 2 வருடங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு மாநிலம் வந்து இந்திய அளவில் மீன்பிடி உற்பத்தியில் வந்து நம்பர் 1 இடத்துக்கும் இருந்துகிட்ருக்குது. ஸோ ஓவராலாக இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட 8118 கிலோமீட்டர் கடற்கரை நீளம் கொண்ட ஒரு தீபகற்ப நாடு. வெஸ்ட் கோஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா போது கிட்டத்தட்ட 13 கடற்கரை மாநிலங்கள் இருக்குது. ஒருத்தவங்களுக்கு வந்து மீனை கொடுத்தா வந்து புரதம் வந்து ஃபில்ஃபில் ஆகும், முழு டயட் அப்படின்றத வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். புரதம் மட்டும் இல்லாமல் வந்து மீனை வந்து பொறுத்தவரை இந்த கொழுப்பு அமிலங்கள் வந்து பார்த்திங்கன்னா அத்தியாவசியமான கொழுப்பு அமிலங்கள் அதிகம் இருக்குது. அந்த மீனை வந்து ஒருத்தருக்கு வந்து பிடிச்சி கொடுத்தோம்னா அது வந்து ஒரு நாள் சாப்பிட்டாருன்னா அவருக்கு வந்து ஒரு நாள் தேவையான புரதமும் வந்து பசியும் நீங்கும். நாங்கள் படிக்க காலத்துலேருந்து சொல்லக்கூடிய ஒரு தாரக மந்திரம் என்றன்னா, எல்லாருக்கும் வந்து மீனை பற்றி சொல்லிக் கொடுக்கணும், மீனை வளர்க்குறதுக்கு சொல்லிக் கொடுக்கணும், மீனை பிடிக்கிறதுக்கான சொல்லிக் கொடுக்கணுன்றத ஒரு வாய்ப்பையில் வந்து சொல்லும்போது அவங்க வந்து மீன் வளர்ப்பையில் வந்து ஈடுபட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து கடைசி வரையும் வாழ்நாள் முழுவதும் மீன் வந்து ஒரு முக்கிய பொருளாதாரமாக வந்து அமையும். ப்ளஸ் வந்து நமக்கு சத்தான உணவு வந்து அனைத்து மக்களுக்கும் கிடைக்கும்ன்றது ஒரு பாயிண்ட்டாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். பரந்த முறைக்கு வரும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த பொருளாதார தனியுரிமை பகுதி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு இது இருக்குது. ஆங்கிலத்தை வந்து EEZன்னு சொல்லுவோம், எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன். உலக அளவில் பார்க்கும்போது இந்தியாவுக்கு வந்து நல்ல ஏரியா இருக்குது. கிட்டத்தட்ட 2.02 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியாஸ் வந்து நமக்கு வந்து இந்தியாவுக்கு இருக்குது. நம்ம சொன்ன மாதிரி ஆல்ரெடி 13 கடற்கரை மாநிலங்கள் சொன்னோம் இல்லைங்களா. நமக்கு அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா வந்து தீவுகள் இருக்கிறது. லட்சத்தீவுகள், அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட்ஸ் இதெல்லாம் வந்து இருக்கிறதால நமக்கு வந்து நீண்ட பரப்பளவு கொண்ட ஒரு கடற்கரை பகுதி நமக்கு இருக்குது. இதுக்கு வந்து பார்டர் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறோம்னா கிட்டத்தட்ட நம்மளுடைய கடற்கரையிலேருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 200 நாட்டிக்கல் மைல் வரையும் வந்து அந்தந்த நாட்டுக்கு வந்து அந்த இடங்கள் வந்து சொந்தம். இது வந்து சர்வதேச விதியில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பகுதிகளை வந்து நம்ம எல்லா இடத்தும் தெரிஞ்சிருக்கணும். சப்போஸ் வந்து இப்போ ஒரு சில பகுதிகளை வந்து அந்த 200 கடல் நாட்டிக்கல் மைல் அளவு இல்லைன்ற பட்சத்தில் வந்து அதை வந்து இரண்டு நாட்டுகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற இடத்த வந்து சரிபாகமாக பிரித்து கொடுக்குறாங்க. ஸோ நீளத்தின் அடிப்படையில் இல்லை, இருக்கிற இடத்தின் பரப்பளவில் வந்து பிரிக்கிறாங்க. ரெண்டாக பிரித்து வந்து நமக்கு குறிப்பாக இந்த ஸ்ரீலங்காலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கிற இடத்த வந்து ஈக்குவலாக ரெண்டாக பிரித்து பார்டர் லைனாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பார்டர் கிராசிங்லாம் வந்து நமக்கு எல்லாமே மீனவர்கள் வந்து தெரிஞ்சிருக்கணும். பொறுப்பார்ந்த முறையை வந்து இப்போ ஏன் அடிக்கடி பேசுகிறோம்னா, இந்த ஆஃப்டர் வந்து நம்ம இழுவை மடி என்று சொல்லிட்டு ஒன்று பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம இந்தியா லெவலில் வந்து உலக அளவிலையும் பயன்படுத்துகிறாங்க, இந்தியாவில் கொஞ்சம் அதிகமாக நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த வலைகள் வந்து பார்த்திங்கன்னா 1980 90கள் அப்பெல்லாம் வந்து அதிகப்படியான பயன்பாட்டுக்கு வந்துச்சு. ஸோ இது வந்த பிறகு தான் மீன் பிடிப்பே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஏற்றம் வந்து நிறைய வந்துருச்சு. ஸோ அதாச்சும் வந்து இதுக்கு முன்னாடி வந்து இயற்கை நாரிழைகளான பருத்தி, தேங்காய் நார் இந்த மாதிரியான பொருட்கள், இயற்கை நார்கள் வந்து சிசல்னு சொல்லக்கூடிய கற்றாழை நார்கள் இந்த மாதிரி நார்களை வச்சு வந்து வலைகள் செஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் நிறைய மீன் பிடிப்பு வந்து இருக்காது. பட் இந்த செயற்கை நாரிழைன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலி அமைடு, பாலி எத்திலீன், பாலிப்ரொப்ளீன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா டைனிமான ஒரு மெட்டீரியல் கூட சொல்கிறாங்க, அல்ட்ரா மாலிகுலர் வெயிட் பாலிஎத்திலின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். ஸோ இதனுடைய பயன்பாடுகள்லாம் வந்த பிறகு தான் நமக்கு வந்து என்னாச்சு, மீன் வந்து பிடிப்பு வந்து அதிகமாகிடுச்சு. விளைவுகள் அதுக்கான பக்க விளைவுகளும் வந்து அதிகரித்து காணப்பட்டுட்டே இருக்குது. ஒரு வாட்டர் பாடி நம்ம இதில் பார்த்திங்கன்னா இயற்கை சமநிலையை வந்து மெயின்டைன் பண்ணணும். இயற்கை சமநிலை என்னதுன்னா ஆங்கிலத்தில் வந்து ஃபுட் வெப்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு உயிரி வந்து இன்னொரு உயிரை சார்ந்து தான் வந்து நமக்கு படைச்சிருக்காங்க. சின்ன சின்ன பாசிகளை வந்து சாப்பிட்றதுக்கு வந்து சின்ன சின்ன மீன்கள் வரும். ஸோ அந்த சின்ன சின்ன மீன்களை சாப்பிட்றது வந்து ஒரு மீடியம் சைஸ் உள்ள மீன்கள் வரும். அதை சாப்பிட்றதுக்கு பெரிய பெரிய சூறா அந்த மாதிரி மீன்கள்லாம் வரும். ஸோ இது வந்து ஒரு இயற்கை சமநிலை. குறிப்பிட்ட ஒரு மீன் இனங்களை நம்ம அழிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த இயற்கை சமநிலையே பாதிப்புக்குள்ளாகி அந்த இடத்துல வந்து மீனுடைய ஸ்டாக்குன்னு சொல்லக்கூடிய ரிசோர்ஸ் வந்து ரொம்ப வந்து அழியிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ரெண்டாவது வந்து இவ்வளோ காஸ்ட்லி, இவ்வளோ இம்பார்ட்டண்டான சொல்லக்கூடிய நம்ம மீன்களை வந்து ஒரு ஹைஜீனிக்காக சுத்தமாக ஹேண்டில் பண்ணுறோமா அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. மீன்களை வந்து நீங்கள் மீன் இறங்கு தளங்கள், மீன்பிடி படகுலாம் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சுத்தத்தை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்களான்றது வந்து நம்ம ரொம்ப ரொம்ப பார்க்கணும். ஸோ மீனவர்கள் வந்து என்ன பண்ணணும்னா, ரெகுலராக வந்து போட்டை வந்து ப்ளீச்சிங் பவுடர் போட்டு க்ளீன் பண்ணுறது, க்ளவுஸ் போடணும், காலில் கம்பூட்ஸ்லாம் போட்டு வந்து ஃபிஷிங் ஹார்பரில் வந்து இது பண்ணணும். அதாச்சும் மீன்கள் வந்து இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆழ்கடலில் வந்து மிக மிக சுத்தமான தண்ணி. ஸோ அவ்வளோ இடத்துல பியூராக பிடிச்சிட்டு வர மீனை வந்து நம்ம கடற்கரைக்கு ஓரத்தில் வந்து நம்ம பொல்யூஷன் வாட்டர்லாம் மிக்ஸ் ஆன இடத்துல வந்து கழுவி அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம செருப்பு கால்களோட இல்லை காலால் ஹேண்டில் பண்ணும்போது என்னென்னா ரொம்ப வந்து இது குவாலிட்டி வந்து கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா அனைத்து மீன்பிடி துறைமுகங்களும் வந்து மீன்பிடி மேலாண்மை சங்கம் வந்து இருக்குது. அதில் வந்து மீனவர்கள் தான் வந்து உறுப்பினர்களாக இருக்காங்க, கூட வந்து அரசு அதிகாரிகளும் இருக்காங்க. ஸோ அவங்களா சேர்ந்து அந்த மீன்பிடி துறைமுகத்தை வந்து எப்படி சிறப்பாக சுகாதார முறையில் வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய ட்ரைனிங்ஸ் கொடுக்குறாங்க, நிறைய அவேர்னஸ்லாம் இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. அது ஒரு நல்ல ஒரு சிறந்த முறை. பொறுப்பான மீன்பிடி முறைகளுக்குன்னு எதுவும் சட்ட விதிகள் இருக்குதா அப்படின்றத பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து FAOன்னு சொல்லுவாங்க, food and agricultural organisation. So உணவு மற்றும் விவசாய நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா 1995ஆம் ஆண்டு வந்து பொறுப்பார்ந்த மீன்பிடிப்பிற்கான வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து இன்டர்நேஷ்னலே வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அது வந்து ஃபிஷிங் மட்டும் கிடையாது, மீன் வளத்தில் வந்து பார்த்திங்கன்னா மீன் வளர்க்குறதுக்கு, மீன் ஏற்றுமதி பண்ணுறது, இறக்குமதி பண்ணுறது எல்லாத்துக்கும் வந்து கூட் பண்ணாங்க. பர்டிகுலராக வந்து பொறுப்பார்ந்த மீன் பிடிப்பு ரூல்ஸை பற்றி, ரெகுலேஷனை பற்றி இன்டர்நேஷ்னலாக வந்து நமக்கு வந்து அவங்க வந்து கோட்பாடெலாம் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் முக்கியமான இது என்ன சொல்கிறாங்கன்னா, அபாயகரமான மீன் பிடிப்பு முறைகள் வந்து இருக்கக்கூடாது. என்ன சார் அது அபாயகரமான டேஞ்சரஸ் ஃபிஷிங்னா என்ன? ஸோ ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பவளப்பாறைகள்லாம் வந்து இடித்து கிரெயின் வச்சு இல்லைன்னா உடச்சி எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இன்னும் பழைய காலத்துக்கு போனோம்னா வந்து இந்த டைனமைட் சொல்லக்கூடிய பாம் ஃபிஷிங் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கடலில் போயிட்டு அந்த ஒரு பாம் போட்டு வெடித்து அது மூலயமா வந்து மீன்கள்லாம் சேர்த்த உடனே அதை கலெக்ட் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இப்போதைக்கு மேக்ஸிமம் கிடையாது நம்மளுடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் எதுவும் இல்லை. டேஞ்சரஸ் ஃபிஷிங் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. தென் நமக்கு வந்து மீன்பிடி விகிதம் வந்து புதுப்பிக்கிற மாதிரி இருக்கணும். கடலில் வந்து 100 மீன் இருக்குன்னா 100 மீனை பிடிச்சிடக்கூடாது. ஸோ முதல்ல வந்து அதில் ஒரு 50 மீனை பிடிச்சி மீதி 50 மீனை விட்டு இனப்பெருக்கம் விடுறதுக்கு அது அந்த 50 வந்து மறுபடியும் 100 ஆகிற வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு, நம்ம தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகம் தொடர்ந்து வந்து பல தரப்பட்ட ஆராய்ச்சியில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ கரண்ட்டாக வந்து பார்த்தா கூட நம்மளுடைய பல்கலைக்கழகத்தில் வந்து தமிழ்நாட்டில் வந்து மீன்கான இனப்பெருக்க காலங்களில் வந்து சரியான முறையில் இருக்குதா, அதுக்கான தடைக்காலம் வந்து கரெக்டான போயிட்டுருக்கான்ற திட்டங்கள்லாம் இப்போ ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதனுடைய ஆராய்ச்சி கண்டுபிடிக்கலாம் நம்ம வந்து பார்த்து கரெக்டாக மீனவர்களுக்கு தெரிவித்து அதை வந்து பாதுகாக்கும் போது என்னென்னா அந்த ரீப்ளேஸ்மெண்ட்னு சொல்லுவாங்க. எத்தனை மீன்கள் வந்து நம்ம கடலில் இருக்கோ அதை வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டாக பிடிக்கக்கூடாது. இனப்பெருக்கம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் வந்து குறிப்பாக மீன் பிடிப்பை தவிர்க்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து அடுத்த மீன் உற்பத்தி நல்லாயிருக்கும்.
பவளைப்பாறைகள், சதுப்பு நிலங்கள் இந்த மாதிரி இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயாலஜிக்கல் ஹாட்ஸ்பாட்னு சொல்லுவாங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டான இடம். Gulf of Mannar biosphere trust இருக்குது. ஸோ அந்த மாதிரி பவளப்பாறைகள்லாம் இருக்கிற இடத்துல வந்து மீன் பிடிக்கிறது, குறிப்பாக வந்து இந்த இழுவை மடி, ட்ரால் நெட்டுன்னு சொல்லக்கூடிய இழுவு மடியெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் கிரவுண்ட் என்னன்னா நர்சரி கிரவுண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம மீன் குஞ்சிலாம் போயிட்டு அங்கே தான் வளர்ந்து தங்கியிருந்து சாப்பிட்டு வளரக்கூடிய இடங்கள். அந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம டேமேஜ் பண்ணும்போது என்னென்னா மீன் வளம் பெரிதாக பாதிக்கப்படும். ஸோ வரம்பற்று மீன் பிடிக்கிறது எனக்கு வந்து அதெல்லாம் கவலை கிடையாதுங்க, நாங்கள் மட்டும் போயிட்டு எவ்வளோ மீன் கிடைச்சாலும் பிடிச்சிட்டு வருவேன் அப்படின்றதும் பண்ணக்கூடாது. ஸோ நம்மளுடைய வெளிநாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேட்ச் கோட்டா அப்படின்னு ஒரு சிஸ்டம்லாம் வச்சுருக்காங்க. ஒருத்தர் ஒரு நாளைக்கு இத்தனை கிலோ தான் மேக்ஸிமம் மீன் பிடிச்சி கொண்டு வரணும். எக்ஸஸாக பிடிச்சா அந்த மீனை வந்து கவர்மெண்ட்டே எடுத்துக்கும், ப்ளஸ் வந்து ஃபைனும் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ரெகுலேஷன்ஸ்லாம் வந்து நம்ம ஃப்யூச்சரில் நம்ம நாட்டில் வரக்கூடிய காலகட்டங்கள் வரும். ஸோ அதனால் வந்து வரம்பற்று எல்லையற்று நம்ம கடல் நம்ம இது சொல்லிட்டு நம்ம வந்து ஓவராகவும் மீன் பிடிச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து வேதிப்பொருட்கள்லாம் வந்து நம்ம பயன்படுத்திக்கக்கூடாது மீன் பிடிப்பில், ஹைஜீனிக்காக இருக்கணுன்றதையும் சொல்லியிருக்கோம். ரெண்டாவது வந்து இந்த மீன் பிடிப்பில் வந்து ஓவர் மீன் பிடிப்புன்னு சொல்லுவோம், ஓவர் ஃபிஷிங், மிதமிஞ்சிய மீன் பிடிப்பு சொல்லுவோம். அதில் 3 வகை இருக்குது. பொருளாதார மிதமிஞ்சிய மீன் பிடிப்புனா வந்து ஒரு 100 ரூபா போட்டுட்டு லாபம் வரும்போது ஒரு 150 ரூபாச்சு லாபம் வரணும். ஸோ அப்படி இல்லாமல் 100 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு 90 ரூபா தான் வருதுன்னா வந்து அங்கே வந்து நமக்கு வந்து எக்கனாமிக்கல் லாஸ் வரும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துட்டு அதுக்கான நம்ம முதலீடு செய்யறதை குறைச்சிக்கிட்டு இல்லை எது வந்து லாபகரமாக தெரியுதோ அந்த மாதிரி டைமில் வந்து அதை பண்ணணும். ரெண்டாவது வந்து குஞ்சு மீன் பிடிப்புன்னு சொல்லுவோம். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த மீன் குஞ்சுகளை வந்து அதிகமாக ஓவராக ஃபிஷிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன ஆகுனா அந்த பர்டிகுலர் இனமே அழிஞ்சிருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து வளரும்போது என்னன்னா அது 100 கிராம் சைஸில் பிடிக்கிறத விட்டு 1 கிலோ சைஸ் வளர்ந்து விட்டிங்கன்னா அதுக்கு என்னென்னா உங்களுக்கு வந்து நல்ல வருமானமும் வரும். அது ஒரு தடவையாச்சு வந்து இனப்பெருக்கம் பண்ணணும். ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். எந்த உயிரினமானாலும் வந்து தன்னுடைய வாழ்நாளில் வந்து ஒரு தடவையாச்சும் அது இனப்பெருக்கம் பண்ணணுன்றது வந்து ஒரு இயற்கையுடைய நியதி. ஸோ அதுக்காக நம்ம மீனவர்கள் வந்து என்ன பண்ணணும், அந்த மீன்களை வந்து இனப்பெருக்கம் பண்ணுறதுக்கான நேர கால அவசரத்தில் விடணும். அதுக்கப்புறம் தான் மீன் பிடிக்கணும். அதுக்கு தான் வந்து மீனவர்களுக்கு வந்து நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, நம்ம கடற்கரையில் என்னென்ன மீன் இனங்கள் இருக்கிறது, அது எதெல்லாம் வந்து அழியும் தருவாயில் இருக்கிறது, எதுக்கெல்லாம் தடை பண்ணியிருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கணும். இந்த மீன் இனங்களுடைய வாழ்நாள் டியூரேஷன் தெரியணும். இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷம் வரும், 10 வருஷம் வாழுன்ற டேட்டாலாம் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ வந்து எல்லா வந்து தகவல்களும் வந்து எல்லாருக்கும் கையிலே எட்டும் அளவில் வந்து இருக்குது. ஸோ நம்ம மீன் வள பல்கலைக்கழகத்தையும் ரெகுலர் பயிற்சிகளும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து மீன்களை பற்றி வாழ்நாள், அதனுடைய இனப்பெருக்க காலம், அதன் இனப்பெருக்கக்கூடிய சைஸ் என்ன, நீளம் அகலம் என்ன அப்படின்றதையும் வந்து இப்போ ரெகுலராக தெரிஞ்சுக்கணும். ஸோ இது போக வந்து தமிழ்நாடு அரசால் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லக்கூடிய அந்த சட்ட விதிகளை வந்து பற்றி தெரிஞ்சுக்கணும். ஸோ அதாச்சும் தடை செய்யப்பட்ட வலைகளை வந்து பயன்படுத்தக்கூடாது. ஒரு சில இடத்துல வந்து பர்டிகுலராக வந்து ஃபிஷிங் வந்து பேன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை குறிப்பாக நான் சொன்ன மாதிரி பவளப்பாறை இல்லை இந்த சரணாலயங்கள் இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து இப்போ நம்ம போட்டு வலை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து மீன் பிடிப்பை வந்து நம்ம வந்து கண்டினியூ பண்ணக்கூடாது. தடை செய்யப்பட்ட வலைகள்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குறிப்பாக கிழக்கு கடற்கரையில் வந்து இதுவரையும் சுருக்குமடி வந்து தடை செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கான ஆராய்ச்சிகளில் வந்து இன்னும் நடைபெற்று வருகிறது. ஸோ இப்போதைக்கு தடை செய்யப்பட்ட வலைன்ற லிஸ்ட்டில் இருக்கிறதுனால வந்து நம்ம அதை பயன்படுத்தக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த கண்ணி அளவு, ஸோ மெஷ் சைஸ்ன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில். வலையோட கண்ணி அளவு குறிப்பாக வந்து இழுவை மடி என்று சொல்லக்கூடிய ட்ரால் நெட்டில் வந்து அந்த தூர்மடின்னு சொல்லுவாங்க, காடை என்று தூர்மடின்னு சொல்லுவாங்க மீனவர்கள். அந்த கடைசி இருக்கிற இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறிய அளவு, இப்போ 10 mm 20 mm இந்த மாதிரி வந்து சிறிய அளவுக்கு கண்ணிகள்லாம் பயன்படுத்தக்கூடாது. ஸோ அப்படி பயன்படுத்தும் போது என்னென்னா உங்களுக்கு வந்து சின்ன சின்ன மீன் குஞ்செல்லாம் அதை வந்து தங்கி மீன் அழிவை வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து தமிழ்நாடு அரசால் இணைக்கப்படக்கூடிய கன்னி அளவுலாம் பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் வந்து இந்த இழுவை மடி படகுகளை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு வந்து அதிகபட்ச இயந்திரம் வந்து எவ்வளோ பவராக இருக்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா சட்டங்கள் இருக்கிறது. ஸோ இப்போ நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரையும் 250 HP 250 குதிரை திறன் கொண்ட இயந்திரங்களை பயன்படுத்தலாம். அதிகபட்ச நீளம் வந்து படத்தினா 25 மீட்டர். ஸோ நீளம் உள்ள படகுகள் வந்து பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு இது வந்து நம்மளுடைய டெவலப்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு வருஷமும் வந்து அந்த ரூல்ஸ் அமெண்ட்மெண்ட் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி போனீங்கன்னா வந்து 250 HPலாம் கிடையாது. இப்போ வந்து நம்ம ஆழ்கடல் மீன்பிடிப்பை வந்து ஊக்குவிச்சுட்டு இருக்கோம் நம்மளுடைய தமிழ்நாடு இந்திய அரசாங்கமும் சரி. இந்த ஆழ்கடல் மீன்பிடிப்புன்றது ஒரு பொறுப்பார்ந்த முறையில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏன்னா வந்து இந்த அண்மை கடலில் வந்து நம்ம வந்து எல்லா படகுகளும் இந்த அண்மை கடல்லையே கிட்டத்தட்ட 50 மீட்டர் ஆழமுள்ள கரையோர பகுதிகளில் வந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஓவர் ஃபிஷிங் சொன்னோம் பார்த்தீங்களா, எக்கனாமிக்கல் லாஸ் வரும். அதிகமாக வந்து நம்ம ஒரே மீன் இனங்களை பிடிச்சிக்கிட்டு இருப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதை டைவெர்ட் பண்ணுறதுக்கு வந்து தமிழ்நாடு அரசும் இந்திய அரசும் வந்து இணைந்து பல திட்டங்களை செயல்படுத்தி வந்து நிறைய ஆழ்கடல் மீன் பிடிப்பு படகுகளில் வந்து நம்ம வந்து சப்சிடிஸ் முறையில், அதாச்சும் வந்து மானிய முறையில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக வந்து பர்டிகுலராக பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்தில் வந்து MFP கயல் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆழ்கடல் மீன்பிடி படகு வந்து நம்ம வந்து மாநில அரசு நிதி உதவியுடன் வந்து கட்டி மீனவர்கள் வந்து தொடர்ந்து பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். போய் மீன் என்னென்ன மீன்பிடிப்பு முறைகள் இருக்குது, அந்த மீன்களை எப்படி வந்து சுகாதார முறையிலையும் குவாலிட்டியாக வந்து இங்கே கொண்டு வரணுன்றதுக்கும் சொல்லிகிட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து இப்போ டிரைவர்ஸுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பொறுப்பான முறையில் வந்து எப்படி ஆக்சிடென்ட் இல்லாமல், பார்டர் கிராசிங் இல்லாமல், எப்படி ப்ரொஹிபிட்டட் ஏரியாலாம் எப்படி கண்டுபிடிக்கணுன்ற மாதிரிலாம் மீனவர்களுக்கும் டிரைவிங்குக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பயிற்சி கொடுத்து அந்த பயிற்சி மூலிமா அவங்களுக்கு வந்து படகு ஓட்டுநர் உரிமம் வந்து வாங்குறதுக்கான ரெக்கமெண்டேஷன்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் வந்து அரசும் சரி மக்களும் சரி எல்லாருமே நம்ம வந்து இப்போ வந்து டுவர்ட்ஸ் ரெஸ்பான்சிபிள் ஃபிஷிங் ஒரு பொறுப்பார்ந்த மீன்பிடிப்பு முறைகளை இருந்தால் ஒரு பாதையில் போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து கரெக்டான பாதையில் வந்து இப்போது தேர்ந்தெடுத்துகிட்டு இருக்கோம். இந்த பாதையில் வந்து நம்ம மீனவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கோஆப்ரேஷன் கொடுத்து ரெஸ்பான்சிபிளாக வந்து ஃபிஷிங்கை வந்து நம்ம கொண்டு போகணுன்றதை வந்து நம்ம வந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இதில் வந்து மெயினாக வந்து இந்த செயற்கை நாரிழை வந்ததுக்கப்புறம் பிரச்சனை என்னென்னா இது வந்து மக்காது, கடலில் வந்து பார்த்திங்கன்னா மக்காமல் அப்படியே இருந்து பல பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. ஸோ இது வந்து குறிப்பாக பேய் மீன் பிடிப்பு முறை என்று சொல்லிட்டு ஒரு ஒன்று இருக்குது, கோஸ்ட் ஃபிஷிங் சொல்லுவோம் ஆங்கிலத்தில். ஸோ இந்த நம்ம போடக்கூடிய இழுவை மடியோ இல்லை வந்து செவில் வலை என்று சொல்லக்கூடிய கில் நெட்டு, இந்த வலையெல்லாம் வந்து இல்லைன்னா வந்து ஈவன் நம்ம ட்ராப்பு கூண்டு, ஸோ இது எல்லாம் கடலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கைவிடப்படும் போது கைவிடப்படுறது வேணும்னு விட போகிறதில்ல, சூறாவளி வர்றது, மழைக்காலங்களில் வர்றது, இந்த மாதிரி ஸ்டோம் சைக்ளோன்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா மோசமான வானிலையில் வந்து நம்ம அந்த எங்கே வலையை போட்டோன்றதே வந்து மறந்து அது வேறு வேறு இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ அந்தமாரி வலைகள் என்ன பண்ணணும்னா கண்டினியூஸாக ஆள் இல்லாமல் மீன் பிடிக்கும். ஸோ ஆள் இல்லாமல் மீன் பிடிக்கிறதுனால தான் வந்து பேய் மீன் பிடின்னு சொல்லிட்டு தமிழில் சொல்கிறோம், ஆங்கிலத்தில் கோஸ்ட் ஃபிஷிங். ஸோ இது இந்த வலைகள் என்ன பண்ணுவோம்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு எல்லாருமே தெரியும், நமக்கு வந்து ஒரு 10 ஆண்டுகள் ஆனாலும் வந்து மக்காது. ஸோ அப்போ என்ன பண்ணால் கண்டினியூஸாக இது மீன் பிடிச்சி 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 அந்த இடத்துலேயே வந்து மீன்கள் கெட்டு போய் அழுகி ஸோ அந்த இடமே வந்து ஒரு நாஸ்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து குறிப்பாக நம்ம மீனவர்கள் அனைவரும் இந்த வலைகளை பயன்படுத்தி கடற்கரை ஓரத்துலேயோ இல்லை கடல்லையோ விடுறது வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து ஒரு வலையை கடலில் விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்ற போது என்னன்னா, நீங்கள் அடுத்த 10 ஆண்டுகளுக்கு பிடிக்க வேண்டிய மீன்களை வந்து தானாக வந்து கடல்லையே வந்து வீணாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதை புரிஞ்சிக்கணும். இந்த குறிப்பாக இழுவைமடி படகுகள் பயன்படுத்துகிறவங்களாம் வந்து தங்களுடைய வலையில் கிடைக்கக்கூடிய பழைய வலைகள் எல்லாம் வந்து சில நேரம் சிக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி கொண்டு வரணும், கடைக்கு கொண்டு வரணுன்ற எண்ணம் வரணும். கைவிடப்பட்ட வலைகளால் ஏற்படும் பாதிப்பை வந்து நம்ம ரொம்ப வந்து கவனமாக கையாண்டு வந்து இதுக்கப்புறம் வந்து எல்லா மீனவர்களும் வந்து எப்போதும் வந்து வலையை வந்து கடலில் விட்டுட்டு வரமாட்டோம் என்ற உறுதிமொழி எடுத்துக்கணும். எங்கேயாச்சும் வலைகள் கடல்லையோ இல்லை எங்கேயோ பார்த்தாலும் அதை ப்ராப்பரான முறையில் நாங்கள் கொண்டு வந்து கரையில் சேர்ப்போம், இல்லை ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணுவோன்ற ஒரு இதுவுமே பண்ணணும். ரெண்டாவது, இந்த தூண்டில் மீன் பிடிப்பு முறைகளுக்கு நம்ம பொதுவாக ரெகுலராக சொல்கிறது என்னன்னு சொல்லிகிட்டு இருக்கோம்னா வந்து தூண்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இந்த ஜே வடிவில் இருக்கும், ஜே ஹூக் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது நிறைய சைஸில் இருக்குது, பெரிய மீன் பிடிக்கிறது பெரிய ஹூக்கு, சின்ன ஹூக்கு அப்படின்னு இருக்குது. அது வடிவம் வந்து பார்த்திங்கன்னா ஜே ஹூக்கில் இருக்கும். இந்த ஜே ஹூக்லாம் என்ன பண்ணுறதுனா அது வந்து பிடிக்கும்போது வந்து சைஸ் செலக்டிவிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த மீன்கள் வந்து அதை கடித்து முழுங்கும் போது அது தொண்டை பகுதி, குடல் பகுதி வரையும் இந்த முள்கள் போகுது. இது போகும்போது என்ன பண்ணுறாங்க மீன்கள், பெரும்பாலும் மீனவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன மீனாக இருந்தால் டக்குன்னு பிடிச்சி இழுத்து குடல் வெளியே வர அளவுக்கு இழுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த முள்ளை வந்து மீனோடைய வாயிலே வச்சு கட் பண்ணி அப்படியே லேண்டிங் சென்டர் வந்துடும். நீங்கள் மீன்கள் நிறைய இடத்துல நீங்கள் எல்லா மீன்பிடி துறை முதல்ல போய் பார்த்தீங்கன்னா சில மீன்கள்லாம் வந்து வாய்க்குள்ளேயே வந்து முள் ப்ளஸ் அந்த தூண்டில் இழையும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ அந்த மாரிலாம் கட் பண்ணுறது. இதனால் என்னென்னா மீனவர்களுக்கு வந்து தூண்டில் லாஸ் வரும். இல்லைனா வந்து அந்த டேமேஜ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மீன்கள் சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சர்க்குலர் ஹூக்குன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இந்த சர்க்குலர் ஹூக் என்னென்னா என்ன தான் நமக்கு மீன் விழுங்கினாலும் அது வந்து தொண்டை பகுதிக்கு போகாது, அதனுடைய தாடை பகுதியிலே வந்து மாட்டிக்கும். அது ஒன்று இருக்குது. சைஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேர்ந்தெடுத்து என்ன பர்டிகுலர் சைஸில் மீன் பிடிக்கலாம். ஸோ அந்தமாரி ஒரு வாய்ப்பு இருக்குது. மீனை கெட்டு போகிறதையும் தடுக்கும், ப்ளஸ் வந்து சைஸையும் தேர்ந்தெடுக்க கொடுக்கும். மூணாவது இன்னொரு அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா இந்த ஆமையை சொல்லக்கூடிய க்ரீன் டர்ட்டில் சொல்லுவாங்க. ஆமை இனங்கள் நிறைய அழிந்து வருது இல்லையா? இந்த சர்க்குலர் ஹூக்கு எல்லாம் போடும்போது பார்த்திங்கன்னா இந்த ஆமை இனங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து பிடிபடாது. அப்படி பிடிப்பட்டாலும் அதனுடைய தாடைப்பகுதி மட்டும் தான் டேமேஜ் ஆகும். நம்ம ஈஸியாக ரிலீஸ் பண்ணி கடலில் விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுமாரி பொறுப்பான மீன்பிடி முறையில் நிறைய டிப்ஸ்லாம் வந்து நம்ம அடிக்கடி மீனவர்கள் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் சிந்தட்டிக் ஃபைபர் தான் யூஸ் பண்ணுறோம். அதுக்கு என்ன பண்ணுறது பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஃப்ளோட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து என்னதான் செயற்கை இழை இருந்தாலும் நம்ம இயற்கை இழையை வந்து ஃப்ளோட்ஸை வந்து ஜாயின் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு வலையோட ஸ்ட்ரக்சரை வந்து டிசைட் பண்ணக்கூடிய லைன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை இழையில் பண்ணும்போது நம்ம இன்கேஸ் வந்து இந்த சூறாவளியிலலாம் வந்து கைவிடப்பட்டாலும் இந்த இயற்கை இழைகளால் இந்த ஜாயினிங்லாம் பண்ணும்போது என்னென்னா இது மக்கி அது வலையோட ஷேப்பே இல்லாமல் போயிடும். ஸோ நார்மலான ஒரு மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் நம்ம வந்து மீனவர்கள் அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கோம். அதெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணணும். மீன் வளத்தை பாதுகாக்கிறதுக்கு என்ன ஓவராலாக நம்ம ஒரு சொல்லணும்னா வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கப்பட மீன்களின் இனப்பெருக்கம் காலம் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்கேன். முதிர்ச்சி அடையும் காலம் அது வந்து எப்போ வயசாகும் எப்போ இறந்து போகுன்றதையும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்கோம். அதனுடைய மீனுடைய உணவு பழக்க வழக்கம் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா வந்து தூண்டில் போட்டு எதை பிடிக்கணும், வலை போட்டு எதை பிடிக்கணுன்றது தெரிஞ்சிருக்கும். அதிகப்படியான மீனவர்கள் எல்லாமே தெரிஞ்சு தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. தற்போது தடை செய்யப்பட்ட மீன்பிடி களங்கள் மற்றும் வலைகளை வந்து தவிர்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம். தமிழ்நாடு அரசு மற்றும் இந்திய அரசுகளால் வந்து இப்போ அவ்வப்போது விதிக்கப்படும் சட்ட விதிகளை வந்து அறிந்து கொண்டு அதனை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். சந்தை நிலைமைக்கு ஏற்ப மீன் பிடிக்க வேண்டும். ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா ஒரு சில நேரத்தில் வந்து மீன்கள் நிறைய கிடைக்குதுன்னு டன் டன்னாக பிடிச்சிட்டு வந்து பர் கேஜி வந்து 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் கோழி தீவனம் வித்துட்டு இருக்காங்க. எந்த சீசனில் எந்த மீனுக்கு வந்து விலை இருக்குதோ அந்த மீனை வந்து பார்க்கணும். ரெண்டாவது மார்க்கெட்டிங் சேனலை வந்து பார்த்திங்கன்னா இடைத்தரகர்கள்லாம் அவாய்ட் பண்ணி ப்ராப்பராக வந்து அதிக மீன்கள் வந்துச்சுன்னா அது வாங்கக்கூடிய வியாபாரிகளை வந்து கரெக்டாக நம்ம வந்து தெரிஞ்சு கொண்டு விலை வீக்கத்தெல்லாம் வந்து நம்ம வந்து முன்னாடியே சரி செஞ்சுக்கிட்டோம்னா இழப்பை வந்து தவிர்க்கலாம். தென் சிறிய அந்த குஞ்சு மீன்கள்லாம் பிடிக்காத வந்து அந்த கன்னி வளம்லாம் இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் வந்து எல்லோரும் வந்து ஓரளவுக்கு கோஆர்டினேட் பண்ணி எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாக வந்து நம்ம மீனவர்கள் இருந்தாங்கன்னா அதுக்கு அடுத்த தலைமுறைக்கு வரும்போது இந்த மீன் இனங்கள் இருக்கணும்னா நம்ம வந்து இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து நம்ம வந்து கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாக வந்து இருந்தால்தான் மட்டுமே முடியும். ஏன்னா வந்து பல்வேறுபட்ட இயற்கை பேரிடர்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. மீன் வளத்தை வந்து அடுத்த சந்ததியினருக்கு பாதுகாத்து கொடுக்கணுன்றது தான் என்னுடைய வேண்டுகோள்.
என்ன மருதாணி, பொறுப்பார்ந்த மீன்பிடி முறைகள் பற்றி பொன்னேரி Dr.M.G.R மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் ரா வேல்முருகன் அவங்க சொன்ன விவரங்கள் எப்படி அருமையா இருந்துச்சுல்ல? நல்லா தெளிவா கேட்டுக்கிட்டியா?
கேட்டேன்க்கா, கேட்டேன். மீன் பிடிக்கிறதுல கூட இம்புட்டு விஷயங்கள் முறைகள் இருக்குதுன்னு கேட்கும்போது ஆச்சரியமா இருக்குக்கா.
இப்போ உன் சலிப்பு கோவமெல்லாம் போயிடுச்சுல்ல?
ஆமாக்கா, கண்டிப்பா போயிடுச்சுக்கா. முறைகளை சரியா தெரிஞ்சுக்கிட்டு சரியா செயல்படுத்தினா யார் மேலேயும் நமக்கு முறைப்பே அதான் கோவமே வராதுன்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்க்கா.
சபாஷ், நல்ல மாற்றம் புள்ள.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
குமிழ் மர சாகுபடி.
உழவர்களால் விரும்பி வளர்க்கப்படும் மர வகைகளில் முக்கியத்துவம் வாய்ந்த குமிழ் வேகமாக வளரக்கூடிய மர வகைகளில் ஒன்றாகும். குமிழ் மரம் 10 ஆண்டுகளில் 70 முதல் 85 சென்டிமீட்டர் சுற்றளவும் 20 மீட்டர் உயரமும் வளரும் தன்மை கொண்டது. குமிழ் இந்தியாவை தாயகமாக கொண்டிருந்தாலும் Malaysia, Philippines, Indonesia, Canada, Nigeria போன்ற நாடுகளில் அறிமுகப்படுத்தப்பட்டு வணிக நோக்கில் பயிரிடப்படுகிறது. இந்தியாவில் இயற்கையான இலையுதிர் காடுகள் சால் மற்றும் தேக்கு காடுகள், பசுமை மாறாத காடுகளிலும் இந்த மரம் பரவி உள்ளது. குமிழ் மரம் தேக்கு மர குடும்பத்தை சார்ந்ததால் மர வேலைப்பாடுகளுக்கு உகந்த மரமாக கருதப்படுகிறது. குமிழ் மரம் பன்முக பயன்பாடுகளை கொண்டது. மர வேலைப்பாடுகள், கைவினைப் பொருட்கள், மர சாமான்கள், அரைக்கலன்கள், தீப்பெட்டி, பென்சில், கிரிக்கெட் மட்டை, ஜன்னல், கதவு, நிலைகள் தயாரிக்க பயன்படுகிறது. குமிழ் மரத்தில் செல்லுலோஸ் 67% இருப்பதால் தரமான காகிதம் தயாரிக்க பயன்படுகிறது. இந்த குமிழ் மர இலையில் புரதச்சத்து மிகுந்து இருப்பதால் கால்நடைகளுக்கு சிறந்த தீவனமாகவும் பயன்படுகின்றது. நல்ல வடிகால் வசதியுடைய வளமான செம்மண், வண்டல் மண், சுண்ணாம்பு சத்து மிக்க மண் வகைகளில் நன்கு வளரும். ஆழமற்ற வளம் குன்றிய மண்ணில் குமிழ் மரம் வளர்ச்சி குன்றியே காணப்படும். மண்ணின் கார அமிலத்தன்மை 6.5 முதல் 7.5க்குள் இருக்க வேண்டும். நீர் தேங்கும் மண்ணில் குமிழ் அதிகம் வளராது. நல்ல தாய் மரங்களை குமிழ் மரத் தோட்டத்திலோ அல்லது விதை பண்ணையிலோ தேர்வு செய்து விதைகளை சேகரிக்க வேண்டும். குமிழ் மரம் பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் பூத்து ஜூன் மாதங்களில் காய்கள் அறுவடைக்கு தயாராகின்றன. காய்களில் உள்ள சதைப்பகுதியை நீக்கி நிழலில் உலர வைக்க வேண்டும். ஒரு கிலோவில் 2500 விதைகள் இருக்கும். விதைகளை உடனே மேட்டுப்பாத்திகளில் விதைக்க வேண்டும். 6 மாதத்திற்கு பிறகு சேமிக்கப்பட்ட விதைகளில் முளைப்பு திறன் குறைய ஆரம்பிக்கும். விதைத்த 15 நாட்களில் விதைகள் முளைக்க ஆரம்பிக்கும். முளைப்பு தன்மை 35 முதல் 40 நாட்கள் வரை நீடிக்கும். குமிழ் விதைகளின் முளைப்பு திறன் சராசரியாக 75 முதல் 85% இருக்கும். நன்கு முளைத்த 30 நாள் வயதுடைய செடிகளை செம்மண் 2 பங்கு, மணல் 1 பங்கு, தொழு உரம் 1 பங்கு ஆகியவற்றை முறையே கலந்து பாலித்தீன் பைகளில் நிரப்பி நடவு செய்ய வேண்டும். பாலித்தீன் பைகளில் நடப்பட்ட செடிகளை 7 முதல் 10 நாட்கள் நிழலில் கடினப்படுத்தி வெளிப்புற சூழ்நிலைக்கு ஏற்றதாக மாற்ற வேண்டும். சிறந்த தாய்மரத்தை தேர்வு செய்து அவற்றின் அறுவடைக்கு பிறகு மரத்தின் அடிப்பகுதியிலிருந்து வளரும் தண்டுகளை பயன்படுத்தி பதியன் முறை மூலமும் புதிய செடிகளை உருவாக்க முடியும். நன்கு உழவு செய்த நிலத்தில் 2 கன அடி அளவு உள்ள குழியினை தோண்ட வேண்டும். ஒவ்வொரு குழியிலும் மக்கிய உரம் 5 கிலோவுடன் வண்டல் மண்ணை கலந்து முக்கால் பாகத்துக்கு நிரப்பி மீதியுள்ள குழியை மேல் மண் கொண்டு நிரப்ப வேண்டும்.
குழியின் நடுவே குமிழ் கன்றை நட்டு நீர் பாய்ச்ச வேண்டும். குமிழ் மரம் நடவு செய்ததிலிருந்து முதல் 3 மாதங்களில் வாரம் இருமுறையும் அதற்கு மேல் 15 நாட்களுக்கு ஒரு முறையும் நீர் பாய்ச்சுதல் வேண்டும். முதல் 3-4 ஆண்டுகளுக்கு நீர் பாய்ச்சுவதால் சிறந்த தடி மரங்களை பெற இயலும். மரத்தின் வளர்ச்சி அதற்கு கொடுக்கும் நீரின் அளவை பொருத்தே அமையும். சொட்டு நீர் பாசனம் பயன்படுத்துவதால் நீரை சேமிப்பதுடன் களைகளை கட்டுப்படுத்தவும் இயலும். குமிழ் தோப்புகளை முதல் 3 ஆண்டுகளுக்கு களையின்றி பாதுகாக்க வேண்டும். களைகள் மர வளர்ச்சியை பாதிப்பதுடன் பூச்சி மற்றும் நோய் தாக்குதலுக்கும் காரணியாக அமைகிறது. முதல் ஆண்டில் 3 முறையும், இரண்டாம் ஆண்டில் 2 முறையும், பின்பு ஆண்டுக்கு ஒரு முறையும் களை எடுக்க வேண்டும். வேகமாக வளரும் தன்மை மற்றும் மரத்தின் பயன்பாடு காரணமாக வேளாண் காடு திட்டத்திற்கு சிறந்த மரமாக குமிழ் பரிந்துரைக்கப்படுகிறது. குமிழ் மரங்களிடையே உளுந்து, நிலக்கடலை, முருங்கை, பயறு வகைகள், மிளகாய், வெங்காயம் போன்ற பயிர்களை முதல் 3 ஆண்டுகளுக்கு பயிரிட்டு பயனடையலாம். குமிழ் தோட்டத்தில் உள்ள தட்ப வெப்பநிலை சமவெளி பகுதியில் மிளகு வளர்க்க உகந்ததாக அமைந்துள்ளது. குமிழ் சார்ந்த பல்லடுக்கு தோட்டம் விவசாயிகளுக்கு அதிக வருமானத்தை ஈட்டித் தரவல்லது. குமிழ் நடவு செய்த 2 ஆண்டில் 15 அடி உயரம் வளர்ந்துவிடும். ஆகையால் முதல் 3 ஆண்டுகள் வரை சரியான முறையில் கவாத்து செய்தல் சிறந்த வளர்ச்சியடைந்த மரங்கள் பெற உதவும். கவாத்து செய்யும் போது தண்டு பகுதியில் 1/3 பகுதியை முழுவதுமாக நீக்கிவிட வேண்டும். அடிப்பகுதியான வளரும் பக்க கிளைகளை உரிய காலத்தில் கத்தி அல்லது கத்தரிக்கோல் கொண்டு 2.5 சென்டிமீட்டர் விட்டு வெட்டிவிட வேண்டும். குமிழ் மர தோட்டங்களை 2க்கு 2 மீட்டர் இடைவெளியில் நடவு செய்யும் போது நட்ட 3 ஆண்டுகள் முடிவில் ஒரு வரிசை விட்டு ஒரு வரிசையில் உள்ள மரங்களை வெட்ட வேண்டும். இந்த மரங்களை காகித கூழ் உற்பத்திக்கு விற்பனை செய்ய இயலும். நடவு செய்த 6 ஆண்டுகளில் ஒரே வரிசையில் உள்ள மரங்களில் ஒரு மரம் விட்டு அடுத்த மரத்தை அறுவடை செய்து ஒட்டு பலகை தொழிற்சாலைக்கு விற்பனை செய்யலாம். இப்படி செய்யும்போது வளைந்த மற்றும் நோய் தாக்கிய மரங்களையும் அகற்றிவிட வேண்டும். இதுபோன்று அறுவடை செய்வதால் நல்ல கனமான மரங்களை 12ஆம் ஆண்டு முதல் பெற இயலும். நடவு செய்த 5 முதல் 6ஆம் ஆண்டுகளில் அறுவடை செய்யும்போது குமிழ் மரத்தின் சுற்றளவு சுமார் 40 முதல் 50 சென்டிமீட்டர் வரை இருக்கும். ஓர் ஏக்கருக்கு 30 முதல் 40 டன் விளைச்சல் கிடைக்கும். இதன் மூலம் 2 முதல் 3 லட்சம் வரை வருமானம் கிடைக்கும். குமிழ் மரத்தினை 9 ஆண்டுகளுக்கு மேல் அறுவடை செய்யும் போது மரத்தின் சுற்றளவு 90 முதல் 120 சென்டிமீட்டர் வரையிலும் உயரம் 15 முதல் 25 மீட்டர் வரையிலும் இருக்கும். மரத்தின் சுற்றளவு அதிகம் இருப்பதால் மரசாமான்கள், கட்டில்கள், மேஜைகள் செய்ய பயன்படுகின்றது. குமிழ் மரத்தை 10 ஆண்டுகளில் அறுவடை செய்யும் போது ஒரு மரம் 500 முதல் 800 கிலோ வரையிலும் இருக்கும். ஓர் ஏக்கருக்கு 9 முதல் 10 லட்சம் வரை வருமானம் கிடைக்கும். விவசாயிகளை குமிழ் மரத்தை நட்டு பயன்பெறுவோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி CV Prema Santhosh.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.